என்ன நண்டா?
ஆ, நண்டு வேட்டை இன்னைக்கு.
ம்,
குலுக்கி பிடிச்சாச்சு. மொட்டை நண்டா இருக்கே.
பாருங்க, நண்டு எப்படி பிடிச்சாச்சு.
மொட்டை நண்டு ரெண்டாவது நண்டா,
பெரிய நண்டா.
ரெண்டாவது நண்டு
அப்பா எப்படி காலை நீட்டிக்கிட்டு இருக்கு பாரு.
பெருசா இருக்கு.
நீ ஆட்டுறதை நிற்கக்கூடாது சித்தப்பா.
நான் அப்புறம் இப்ப இதை பிடிக்கணும்ல, நான் வேற இதை காட்டு.
மொரட்டு நண்டா இருக்கு.
இல்லை, காலில் பெருசு பெருசாக இருக்கு. ம், சூப்பர் நண்டு.
ம், ரெண்டு நண்டு ஒரே மாதிரி இருக்கு.
டக்குன்னு வெளில வருது ஆட்டினோன்னு.
ம்,
ஒரு கால் மட்டும்.
ம், கொக்கி போட்டு பிடிச்சாச்சா? எங்க? ம், ஏ ஒரு காலை காணும். ம்,
நாலு நண்டு பிடிச்சாச்சு.
குலுக்கிறதே நிறுத்தாத. அவன்கிட்ட கொடு கொடு. நண்டு பிடிச்சாச்சு, போட்டாச்சு தலை.
இதில் வந்துட்டு ஓடிட்டு.
ஓ
ம், பெருசு.
நூல் நல்ல நூல்.
ம் கம்பு சரியில்லை.
எனக்கு கம்பு ரெடி பண்ணியிருக்கான் பாரு, காட்டு.
ரெண்டு நண்டு ரெண்டு நண்டு பிடிச்சிச்சு அளவுக்கு.
மூணு.
கலக்கு குளுக்கு, நீ குளுக்கு, நீ
ஆமா,
நான் கொடுக்குறேன்.
நிறுத்தாத.
தெரியுதா நண்டு?
இங்க ஒன்று,
இந்த நாலுலேயும் இருக்க வந்து மேலே.
ஆ
இங்க ஒன்று, நாலு நண்டு
போதும் போதும் விடு. ஆ உனக்கு போதும் விடு.
ஒன்று மாட்டிக்கிச்சு.
ம்
பெருசு.
அப்படியே.
நாலு நண்டு
ம் ம்.
ம் மாட்டிக்கிச்சா?
பெருசு. இதுவும் சரி, குட்டி நண்டு ஒழிச்சி.
ஆ போயிட்டாடா.
பாருங்க எவ்வளோ நண்டு பிடிச்சிட்டு இருக்கோன்னு.
வித்தியாசமான முறையில் பிடிச்ச நண்டு.
ம்.